போடு, எதுனா ஒண்ணு போடு. மாவட்டத்துக்கு போடு முதல்ல.
ராமநாதா இங்க வாங்க.
இது ஒரு அண்ணன் கொண்டு போடு.
போட்டேன் போட்டேன்
டவுல் இல்லையா?
சத்யாரா அதான் ஏ சாமிநாதா வந்து அண்ணன் டவுல் போறா வாடா அந்த பக்கம். ஏய் போட்டு வரேன்.
போட்டோ எடுப்பா.
ஏய் போட்டு
கொடுப்பா, வெள்ளை டவல் கொடுப்பா.
யாரு?
உள்ள போ, உள்ள போ, உள்ள.
ஆறாவது வார்டு.
அண்ணா அண்ணா அப்படி அப்படி போயிடுங்கண்ணா. அண்ணா போயிடுங்க. அப்படி முன்னாடி வந்துடலாம்ண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா.
உடைக்கலாம் உடைக்கலாம். இருங்க சார், அலை தேங்காவா உடைங்க. ஏ,
சோறு விட்டு, சோறு விட்டு.
ஊர் பூசாரி, இது அம்மங்க. இது உண்மை வார்த்தை, உண்மை. ஒன்றியத்துக்கு ஒரே வார்த்தை சொன்னேன்.
பூசுங்க பூசுங்க.
எல்லாரும் சுத்து.
அது அப்படியே எல்லாரும் அப்படி சுத்து, அப்படியே சுத்து, எல்லாருக்கும் அது கணக்கு.
எல்லாம் கருப்பெல்லாம் எதுவும் அணையாது, எவ்வளோ காத்தாச்சா.
அதுதான் இப்போ அது
போட்டு
போகிறது மணி ஒன்பது ஆகி போகுது. அங்கே போனாக்கா அரை மணி நேரம் ஸ்கூலுக்கு போயிடும். பாதி பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க பாதியிலே வெளியே நிற்கிது.
என்ன வராது சார்?
பனிஷ்மெண்ட் தராங்க நிறைய பேர். அதனால் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், லெட்டர்லாம் கொடுத்துருக்குறோம். எம்எல்ஏ கூப்பிட்டு பார்த்து வந்து ஆவடியிலே பார்த்துருக்கோம் நாங்கள். அந்த ஏழு மணிக்கு ரெட்டின்ஸ்னு ஒரு பஸ்ஸு ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து பொன்னேரிக்கு போகிற மாதிரி எங்களுக்கு ஒரு வழிவகை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா.
கிளம்புற பஸ்ஸே ஏழரை மணிக்கு கிளம்புற மாதிரி பாருங்க.
ஆ, இங்கே ஏழே காலுக்கு இங்கே இருக்கணும்.
அது மாதிரி லெட்டர் கொடுத்து
ஆ, கொடுத்துருக்குறோம். ஆமாம், அதுதான் ஐயா. வேற எங்களுக்கு வேற எந்த கோரிக்கை இல்லை.
ஆனால் இங்கே முன்னால் பத்தாவது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரென்த்துண்ணா.
அது ஒரு கோரி தான் மெயின் கோரிக்கை.
நாங்கள் அண்ணாமலைச்சேரி ஜனம் வந்து கோலூர் போய் படிக்கும்போது கோலூரில் திருவள்ளூர் மாவட்டத்தில் நல்லா ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதே அண்ணாமலைச்சேரி டென்த்து வரப்போ அண்ணாமலைச்சேரி நல்லா இதுவாக இருந்துச்சு. இப்போ இது பஸ் வசதி இல்லை, டீச்சர் இல்லாத சுத்தமாக போய் பாருங்களேன், ரொம்ப ஒன்றுமே இல்லாத. அது டீச்சருங்களே வர்றது கிடையாது இந்த பஸ்
இல்லை இல்லை இப்போ கொடுத்துருக்கோம், மினிஸ்டருக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம்.
அதான் இதுல இருக்கிற
பஸ் வசதி ஏற்பாடு பண்ணி. அதே போல் இந்த சமுதாய கூடமும் எழுதிருக்கோம். சமுதாய கூடமும் கலெக்டர் கொடுத்துருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா ஃபண்டு ஒதுக்கணும் இல்லையா, அது தாமதமாகும், வந்துடும்.
நியாயம் பன்னெண்டு.